ஸ்ரீயப்பதியான ஸ்ரீனிவாசனுடைய வைபவங்களை சொல்லக்கூடியதான பாகவத மகாபுராணத்துல பரம கருணையோட பகவான் பிரகலாதனுக்கு அனுகிரகம் பண்ணின சரித்திரம் சொல்லப்பட்டது. பகவானுக்கு எந்த வேற்றுமையும் கிடையாது. யார் பக்தி பண்றார்களோ அவர்களுக்கு பகவான் கிருப பண்ணுவார். இதுதான் பிரகலாத சரித்திரத்துல நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. அதன் பிறகு பல சரித்திரங்கள் பாகவதத்துல சொல்லி தேவதைகள் அசுரர்கள் சேர்ந்து பாற்கடலை கடையிறார்கள். அந்த கதை சொல்லலாம். அதுல மகாலட்சுமி தோன்ற மகாலட்சுமி கல்யாணம் நடந்தது பெருமாளுக்கு. அந்த அமிர்தத்தை எடுத்துன்னு பகவான் ஒரு அவதாரம் பண்றார். இந்த பாற்கடலை கடையும் போது பகவான் இந்த மலையை தாங்கறதுக்காக பண்ணினதுதான் கூர்மாவதாரம்ங்கிறது. அமிர்தத்தை கையில் எடுத்துன்னு பகவான் வெளியில வந்ததுக்கு தன்வந்திரி அவதாரம்னு பேர். கருணாம்புத சுந்தரஸ்ததாத்வம் நனு தன்வந்தரிருத்திதோம்புராசேஹ அமிர்தம் கலசே வகன் கராப்யாம் அகிலார்த்திம் ஹர மாருதாலயேஷா. இன்னைக்கு உலகத்துல உள்ள எல்லா வியாதிக்கும் மருந்து உண்டா அப்படின்னா உண்டு. அது எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ஆயுர்வேதத்துல இருக்கு. அந்த ஆயுர்வேதம் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம். அது யாரால இந்த உலகத்துக்கு கொடுக்கப்பட்டதுன்னா பெருமாள் நாராயணனால். இந்த தன்வந்திரி அவதாரம் எடுக்கும் போதுதான் அந்த ஆயுர்வேத சாஸ்திரத்தை பகவான் கொடுக்கிறான். அப்ப ஆயுர்வேதம்ங்கிறது பகவானே கொடுத்ததுனால சத்தியம். அது டெஸ்ட் பண்ணிலாம் பார்த்து பரீட்சை பண்ணிலாம் பார்த்தெல்லாம் கிடையாது. அப்பனா இன்னைக்கு பெரும்பாலா பலிக்கிறது பலிக்காம போறதுன்னா அது வந்து டாக்டரை டயக்னோஸ் பண்ற டாக்டரை பொறுத்து இருக்கு. இந்த மருந்து தயாரிக்கிற முறையில சில ப்ராப்ளங்கள் இருக்கு. ஆயுர்வேதத்துக்கு மட்டும் இவெல்லாம் ஒரு அளவு சொல்றாலும் அப்படி கிடையாது. இந்த பிரதேசத்துல இந்த திக்குல விளைஞ்ச இந்த மூலிகையை இந்த மாசம் இந்த பட்சம் இந்த திதி இந்த நட்சத்திரத்துல இந்த யோகத்துல பிரிக்கணும்னு இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு தேவதைகள். ஆஞ்சநேய சுவாமி சஞ்சீவினி மலையை கொண்டு வரத்துக்கு போனாரோ, அதுல 3 வகையான மூலிகையைத்தான் சொன்னார் ஜாம்பவான். அது என்ன மூலிகை அப்படின்னு சொன்னா, எலும்பு உடைஞ்சா ஒட்டுறது, தோல் பிஞ்சு போனா ஒட்டுறது, உயிர் போச்சுன்னா சூடு இருந்ததுன்னா மூக்கு கிட்ட காமிச்சா மூச்சு காத்து வந்துடும். இந்த 3 வகையான மூலிகையை தான் சொன்னார். இத போய் ஹிமயமலையில பாக்கிறத இப்படி இருக்குங்கிறத எட்டி நின்று ஆஞ்சநேயர் பார்த்தா அந்த மூலிகை தெரியல, கிட்டக்க போனா தெரியல. மூலிகையோட ஒரு தன்மைக்கு சொல்றேன், சித்தர்கள் பாட்டுல எல்லாம் உண்டு மூலிகை கண்ணில் படாதுன்னு. கிட்டக்க போனா அந்த மூலிகை தெரியல, நன்னா லாங்ல எட்டி நின்று பார்த்தா தெரியறது. அப்ப என்ன பண்ணினார், ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு ஆஞ்சநேயருக்கு. இப்ப இனிமே இதை நாம பிரார்த்திச்சு இதை வந்து தபஸ் பண்ணி இதை கண்ணில் பட்டு இதை கொண்டு வரத்துக்கெல்லாம் டைம் கிடையாதுங்க. ஒரு ராத்திரிக்குள்ள வரணும்னு ஜாம்பவான் சொல்லியிருக்காரு. அதனால மலையோட தூக்கிட்டார், மலையோட தூக்கி கொண்டு வந்தார் அப்படின்னு ராமாயணத்துல இருக்கு. மூலிகைகளுக்கெல்லாம் சில சக்திகள் உண்டு. அது நிறைய நம்மளுடைய சித்தர்கள், யோகிகள் இவர்கள் பாட்டுல விளக்கியிருக்கார்கள் மறைமுகமா. பொதுவா இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இவன் எப்படி சொல்றாருன்னு எனக்கு புரியல. சித்தர்கள் சொன்னா சித்த வைத்தியம்ங்கிறான். சித்தர்கள் சொன்னது மூலிகையை பிரதானமா கொண்ட வைத்தியம் தானே. மூலிகை, பஸ்மா, மணி, இது ஏற்கனவே ஆயுர்வேதத்துல உள்ளது தானே. அப்ப ஆயுர்வேதம்னே நேர சொல்லலாமே.
இந்த ஜனங்களுக்கு அதை எப்படி புரிய வைக்கிறதுன்னு நமக்கு புரியல. சித்தர்கள் சொன்னதும் ஆயுர்வேத வைத்தியம்தான். அந்த ஆயுர்வேதம்ங்கிற சம்ஸ்கிருத வார்த்தையை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தமிழ்நாட்டுல சித்த வைத்தியம்ங்கிறது. நீ சித்தன்னாலுமே சம்ஸ்கிருதம் தானே. சித்தர்கள் அதை எழுதி வச்சிருக்கா பாட்டுல. இப்ப பொதுவாகவே எந்த ஒரு விஷயமுமே ஒரிஜினல் டெக்ஸ்ட் சன்ஸ்கிரிட்ல தான் இருக்கும் பெரும்பாலும். ஏன்னா அப்பதான் அதை சிதைக்காம இருக்க முடியும், கொலாப்ஸ் ஆகாம இருக்கும். அந்தந்த காலத்துல வரவர்கள் அந்த அவரவர்களுடைய பிராந்திய மாத்ரு பாஷையில எழுதுவார்கள், தாய்மொழியில எழுதுவார்கள் நமக்கு புரியறதுக்காக. அதனால அதை அவன் தான் கண்டுபிடிச்சான்னு அர்த்தம் இல்லை, அது ஏற்கனவே ஒரு சாஸ்திரத்துல இருக்கும். அது எல்லாமே அந்த சாஸ்திரம்ங்கிறது மனிதர்களால செய்யப்படாதது, பகவானால உலகத்துக்கு அனுகிரகம் பண்ணப்பட்டு கொடுக்கப்பட்டதா இருக்கும் அந்த சாஸ்திரங்கள். அது மாதிரி தன்வந்திரி பகவான் அமிர்த கலசத்தை கொண்டு கொடுக்க, அது அசுரர்கள் புடுங்கின்னு போக மோகினி அவதாரம் எடுத்து பகவான் தேவதைகளுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடந்த போது மோகினி அவதாரம் எடுத்து அதை தேவதைகளுக்கு பங்கு போட்டு கொடுக்கிறான், அசுரர்களை ஏமாத்தி. பகவான் இப்படி பண்ணலாமா? கடைஞ்சது ரெண்டு பேரும் தானே கடைஞ்சார்கள், தேவதைகளை ஏமாத்தலாமான்னு. இது பாருங்க, எல்லாருமே யோக்கியமா பேசுவான். எப்பன்னா அவன் அயோக்கியம் தனம் பண்ணும்போது பேச மாட்டான், அவன் ஏமாந்தா பேசுவான். இப்ப அசுரர்களுக்கும் தேவதைகளுக்கும் பார்க்கடல் கடைஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கடைஞ்சா. அந்த அமிர்தம் வந்த உடனே முதல்ல தப்பு பண்ணினது யாரு? அசுரர்கள் தான். அந்த அமிர்தத்தை தூக்கி ஓடினது அவன் தானே, தேவதைகளுக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சது அவன் தானே. எத்பாவம் தத்பவதி. நம்ம தமிழ்நாட்டுல ஒரு வச்சனம் உண்டு, ஒருத்தன் நம்மளை வணங்கினா நன்னாயிரு அப்படின்னு சொல்றது ஒரு வார்த்தை உண்டு. இன்னொரு வார்த்தை சொல்லுவார்கள், எண்ணம் போல வாழ்க்கைம்பா. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்றது அப்படின்னு. உன் எண்ணம் எப்படி இருக்கோ அப்படிதான் உன் வாழ்க்கை அமையும் அப்படின்னு. இப்ப அசுரர்கள் ஏமாந்ததுக்கு காரணம் பகவான் இல்லை, அவர்களோட எண்ணம். இதனால ஒரு பெரிய சண்டை வந்தது, அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் திருப்பி சண்டை வந்தது. அதுல அசுரர்கள் தலைவனுக்கு மகாபலின்னு பேரு. அவன் விபத்தை அடைஞ்சுட்டான், உயிர் போயிடுத்தவன். உயிர் போனா அசுரர்கள்லாம் அவனை தூக்கிண்டு பாதாள லோகம் போயிட்டார்கள். தேவதைகள்லாம் சொர்க்கத்துக்கு வந்துட்டார். அசுரர்களுக்கு ஆச்சாரியன் சுக்கராச்சாரியார்னு பேர். அவர்கிட்ட ஒரு மந்திரம் உண்டு, மிருத சஞ்சீவினி அப்படின்னு பேர். இறந்தவனை திருப்பி பொழைக்க பண்ணக்கூடியதான மந்திரம் அது. சுக்கராச்சாரியார்ட்ட மட்டும்தான் உண்டு, அவருக்கு மட்டும்தான் அது தெரியும். சிவபெருமான் அருளால வந்தது. அந்த மந்திரத்தை சொல்லி இந்த மகாபலியை பொழைக்க வச்சுட்டார் அவர். மகாபலி கொஞ்ச நாள் ஓய்வு எடுத்திருந்தான். அப்புறம் சுக்கராச்சாரியார்ட்ட கேட்கிறான், இந்த பார்க்கடல் கடைஞ்சத்திலேருந்து ஆரம்பிச்சு இந்த சண்டை முடியிற பரியந்தம் பகவான் இருந்தார் கூட பார்த்திருக்கான். பகவான்கிட்ட அவனுக்கு பக்தி உண்டு. ஏன்னா மகாபலி வந்து பிரகலாதனோட பேரன். பிரகலாதனுக்கு விரோச்சனன் அப்படின்னு ஒரு புள்ள, அந்த விரோச்சனனுக்கு மகாபலி புள்ள. அதனால பகவானை பத்தி அவனுக்கு தெரியும். இப்ப தேவதைகள் பக்கம் இருந்து பகவான் உபகாரம் பண்ணினாலே எங்களுக்கெல்லாம் உபகாரம் பண்ண மாட்டாரா? திருப்பி அவனும் கேட்கிறான், நீ அவர்கள்லாம் ஒரு கஷ்டம்னா தெய்வத்துக்கிட்ட போறார்கள், நீங்கள்லாம் உங்க சாமர்த்தியத்தினால அதை சரி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீர்கள். நீனும் பகவானை வணங்கினா பகவான் உனக்கும் அனுகிரகம் பண்ணுவான். இதாவது நாம் பகவான் சமமானவன் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். பகவான் மட்டும் கரெக்டா அனுகிரகம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா உலகத்துல ஒரு கெட்டவனுக்கு கூட ஒரு நல்லது நடக்காது. நீ கெட்டவனும் சௌக்கியமா இருக்கானே, ஏதோ ஒரு பூஜை பண்றான், ஜெபம் பண்றான், பாராயணம் பண்றான், ஏதோ ஒரு வழிபாடு பண்றான், அதனுடைய பலனா சௌக்கியத்தை அடையலாம். அவரவர்கள் பண்றதுக்கு பலதாதாவா தான் பகவான் இருக்கான். நீ பூஜை பண்ணினா பகவான் உன்னை அனுகிரகம் பண்ணுவான் அப்படின்னு சொல்ல, இவன் வந்து விஸ்வஜித் அப்படின்னு ஒரு யாகம், அந்த யாகத்தை பண்றான், உலகத்தை முழுக்க ஜெயிக்கிறது அப்படின்னு. அந்த யாகம்தான் நிகும்பலையில இந்திரஜித் பண்ணினது. இன்னைக்கு புஸ்தகத்திலேயோ சில ஜோசியர்களோ இன்னும் சில டிவிகள்லயோ நிகும்பலா யாகம் அப்படின்னு சொல்லுவார்கள். அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த ஜனங்களுக்கு ஒரு சமீப காலமா பழக்கம் உண்டு. ஐயாவாடின்னு ஒரு ஊர் தஞ்சாவூர் ஜில்லால, அங்க பிரத்யங்கிரான்னு ஒரு அம்பாளோட சந்நிதி இருக்கு. அந்த சந்நிதியில பண்ற யாகம் அப்படின்னு ஜனங்கள் நினைச்சுட்டு இருக்காங்க. எதை வச்சுன்னு பண்றதுன்னா மிளகா வெத்தலை வச்சுன்னு பண்றது அப்படின்னு. மிளகா வெத்தலை வச்சுன்னு பண்ற மாதிரி ஒரு ஹோமமே கிடையாது.
நம்ம ஹிந்து மதத்துல அப்படி ஒரு ஹோமமே கிடையாது. அது மாதிரி மிளகாவத்துல வச்சுன்னு பண்றது, ஹோமம் பண்றது, மிளகாயை அரைச்சு இந்த அம்பாலோட மேல, அதெல்லாம் மகா பாவம். அதெல்லாம் மகா பாவம். மிளகா அரைச்ச கையால கண்ணை தொட்டாலே கண்ணை எரியறது. அம்பாள் மேல போய் பூசலாமா? என்னமோ யார் சொன்னா என்ன ஏன் இப்படி புத்தி போறதுன்னு தெரியல. அதெல்லாம் பண்ணவே கூடாது. அப்படிலாம் நம்ம சாஸ்திரத்துல சொல்லவே இல்லை. எல்லாம் எந்த விதத்துல யார் சொன்னதுன்னு தெரியாது. சனாதன மதத்துல, வைதீக மதத்துல இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு ராட்சச வழிபாடுன்னு சொல்றதெல்லாம். மிளகா வெத்தலை வச்சு ஹோமமே கிடையாது. பருத்தி கோட்டையை வச்சு ஹோமம் பண்ணுவா, மிளக வச்சு ஹோமம் பண்ணுவா. இன்னும் சொல்ல போனா மிளகா வெத்தலை ஹிந்து மதத்துல கிடையாது. இன்னைக்குமே கோவில்ல பெருமாளுக்கு நாம அம்சம் பண்றதேவோ அல்லது வீட்டுல திதி கொடுக்கும் போதோ மிளகா வரக்கூடாது. மிளகா, பெருங்காயம் இதெல்லாம் சேரவே கூடாது. சர்க்கரை, ஒயிட் சர்க்கரை இருக்கு பாருங்க, இதெல்லாம் சேர்க்கவே கூடாது. வெல்லம் சேர்க்கலாம், சர்க்கரை சேர்க்கக்கூடாது. ஏன்னா அதுல எலும்பு கலப்பா. விஷயம் தெரிஞ்சவன் சர்க்கரையை சாப்பிட மாட்டான். இன்னி பரியந்தம் நாம பண்றோமே நம்மளுடைய சம்பிரதாயத்துல. அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு வைதீகமான ஒரு யாகம், விஸ்வஜித் அப்படிங்கிறது. அந்த யாகத்தை பண்ணினா அதுல இருந்து தேர் வரும், குதிரை வரும், வில்லு வரும், அம்பு வரும். அதுல ஏறி சண்டைக்கு போனா ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்ல, அதே மாதிரியே வந்தது. போனான், இந்திரனை ஜெயித்தான், சொர்க்கத்தை அடைஞ்சான். இந்திரன்லாம் ஓடி போயிட்டான். மகாபலி ராஜாவாயிட்டான் சொர்க்கத்துக்கு. பொதுவா சொர்க்கத்துக்குன்னா சொர்க்கம், பூமி, பாதாளம், இந்த மூணும் சேர்ந்துதான் கண்ட்ரோலுக்கு வரும். அது மாதிரி ஆயிடுச்சு. தேவதைகள்லாம் கஷ்டப்படுறார்கள். தேவதைகளுடைய அம்மாவுக்கு அதிதின்னு பேரு, அசுரர்களுடைய அம்மாவுக்கு திதின்னு பேரு. அம்மா வெவ்வேறையா இருந்தாலும் அப்பா ஒருத்தர் தான், கஷ்யபர்னு பேரு. கஷ்யபர் அப்படின்னு ஒரு மகரிஷி. இந்த திதி அப்படிங்கிறவள் மூத்த மனைவி, அதிதிங்கிறவள் இளைய மனைவி. ஒரு விதத்துல அசுரர்களும் தேவர்களும் அண்ணா தம்பிதான். தேவர்களுடைய அம்மாவான அதிதியானவள் தன்னுடைய கணவனான கஷ்யபர்ட்ட முறையிடுறான். ஒரு நாளைக்கு முகம் வாட்டமா இருக்கா. கஷ்யபர் தவம் முடிச்சுன்னு வந்தவர், ஏன் உன் முகம் வாட்டமா இருக்கு அப்படின்ன உடனே, என் குழந்தைகள்லாம் கஷ்டப்படுறா அப்படின்னா.
என்ன கஷ்டப்படுறான்னா அசுரர்கள் புடுங்கி விட்டார்கள் ராஜ்யத்தை, அதனால கஷ்டப்படுறாங்க. இது பாரு, சுகம் கஷ்டம் மானம் அவமானம் லாபம் நஷ்டம் வெற்றி தோல்வி சீதம் உஷ்ணம், இது வந்து வாழ்க்கையில மாறி மாறி வரும். ஒரு சமயத்துல வெற்றியா இருக்கும், ஒரு சமயத்துல தோல்வியா இருக்கும், ஒரு சமயத்துல மானம் இருக்கும், ஒரு சமயத்துல அவமானம் இருக்கும், ஒரு சமயத்துல லாபம் இருக்கும், ஒரு சமயத்துல நஷ்டம் இருக்கும், ஒரு சமயத்துல சூடா இருக்கும், ஒரு சமயத்துல குளிர்ச்சியா இருக்கும். குளிர்ச்சியா இருக்கிறதே நமக்கு சூடு தேவைப்படுறது, நமக்கே சூடா இருந்தா குளிர்ச்சி தேவைப்படுறது நமக்கே சொல்ல தெரியல. ஒரு சமயம் குளிர்ச்சியா இருந்தா குளிர வெறுக்கிறோம், சூடுக்கு போய் வெயில்ல உட்காந்துக்கிறோம். சூட்டா இருந்தா சூடை வெறுத்துட்டு போய் ஏசியில உட்காந்துக்கிறோம் குளிர்ச்சியில. மழையே பெய்யலைன்னா தவிக்கிறோம். மழை பெஞ்சா உடனே எல்லாரும் டிவியில மூஞ்சியை காமிச்சுடுறான், 3 நாளா மழை பெய்யறது அப்படின்னு. மழை இல்லைன்னா உயிர் பிழைக்க முடியுமா எங்கேயாவது? மழை பெய்யணும், மழை வேணும்னு சொல்லணும், வேண்டாம்னு சொல்லக்கூடாது. மழையை வேண்டாம்னு சொன்னா மகா பாவம் அது. பர்ஜன்யஸ்ய உபஜீவனம் அப்படின்னு சாஸ்திரம். உலகம் முழுக்க எதனால ஜீவிக்கிறதுன்னா இந்த மழையினாலதான் ஜீவிக்கிறது. சகல ஜீவராசிகளுக்கும் வாழ்வாதாரம்ங்கிறது மழை நீர் தான். அப்ப மழை வேணும் அப்படின்னு சொல்லணும். நமக்கே வாழ்க்கையில அக்கல் வீட்டில் பிடிச்ச மாதிரி எப்ப எது வேணும்னு நமக்கே தெரியல. ரெண்டாவது, குழந்தைகள்னா ஒன்னும் தெரியாத குழந்தைகள் இல்லை. குழந்தைகள் அவ வாழ்க்கையை அவர்கள் வாழற பரியந்தம் நாம் அதுல பொறுப்பு ஏத்துக்கணுங்கிறது ஞானமே தவிர, அதுல வந்து நியாயமே தவிர அவ வாழ்க்கையே நாம் சுமக்கணும்னு இருக்கக்கூடாது. ஏன்னா சாஸ்திரங்கள்ல ஒரு தானியத்திலேருந்து ஒரு தானியம் வரது. ஒரு பூமியில ஒரு நெல்லை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நெல்லை போட்டா அது ஒரு செடி வருது, அந்த செடியிலேருந்து ஒரு 20 நெல் வருது. இது ஒரு விதி. அது மாதிரி உலகத்துல உள்ள உற்பத்தி எல்லாம் ஒரு செடி கொடிகள்லாம் எப்படி விதையை போட்டா வருதோ அது மாதிரி மனித இனம் ஒரு மனிதன்ட்டு 4 குழந்தைகள் பிறக்கணும் அப்படிங்கிறது. இந்த உடம்பு இதுல இருந்து வந்தது குழந்தைகளுடைய உடம்பு. இந்த உடம்பே நமக்கு சொந்தம் இல்லைன்னு ஒரு காலத்துல விட்டுட்டு போவோம் அப்படிங்கிறது இதுல இருந்து வந்த உடம்பா நமக்கு சொந்தம். அவ சொன்னா, நீங்க பெரிய வேதாந்தி ஞானி, உங்களால அப்படி பேச முடியும், இருக்கவும் முடியும். நான் வந்து ஒரு பெண் தாயார், என்னதான் வேதாந்தம் பேசினாலும் கேட்டாலும் மனசு அடிச்சுக்கிறது, குழந்தைகள் கஷ்டப்படுறார்கள் அப்படின்னு நினைக்கிறதே அதை தாண்டி வெளியில வர முடியல. அதுக்கு அவர் சொன்னார், குழந்தைகள் கஷ்டப்பட்டா நாம இதை செய்ய அந்த கஷ்ட நிவர்த்தி ஆகும்னு சொல்லி கேட்கிற குழந்தைகளா இருந்தா பிரச்சனை இல்லை. முதல்ல இப்ப என்ன சொல்றான் எல்லாரும், குழந்தைகளை சுதந்திரமா விடணும். இது ரைட்டா தப்பா? தனி மனித சுதந்திரம் ரைட்டா தப்பா அப்படிங்கிறத தனி மனித சுதந்திரத்துல முதலா உள்ள நாடு அமெரிக்கா தான். அந்த ஊரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த ரைட்டா தப்பான்னு. நாசமா போயிடும். ஒரு கட்டுப்பாடுங்கிறது ஒண்ணு இல்லைன்னா கரை போய் சேராது. அதை கைடு பண்ணணும். வாழ்க்கைய கத்துக்கிறது இருக்கணும். கத்துண்டப்புறம் வாழறது அவ சுதந்திரமா இருக்கலாம். நாம கத்துக்கிறத நாம அந்த சொல்லி கொடுக்கணும். அவளுக்கு இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. படிக்கிறான், படிச்ச உடனே வேலைக்கு போறேங்கிறான். போன உடனே இந்த படிப்பு பத்தல, அதனால மேல படிக்கணுங்கிறான். இப்போ உள்ள ட்ரெண்ட சொல்றேன். எங்க படிக்கணும்னா அமெரிக்கால போய் படிக்கணுங்கிறான், இல்ல வெளிநாட்டுல போய் படிக்கணுங்கிறான். சக்தியை மீறி படிக்க வைக்கிறா அப்பா அம்மா. வெளிநாடு போய் படிச்ச உடனே அங்க வேலைக்கு சேர்றா. வேலைக்கு சேர்ந்தா நல்ல சம்பளம் வந்த உடனே ஒரு கட்டத்துல அந்த வேலையை விட்டுட்டு வந்து உள்நாட்டுல தொழில் ஆரம்பிக்கிறேங்கிறான். தொழில் ஆரம்பிச்சா சில பேருக்கு லாபமா இருக்கு, சில பேருக்கு நஷ்டமா இருக்கு. லாபமாயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, நஷ்டமாயிடுச்சுன்னா உடனே அந்த தொழிலை விட்டுட்டு திருப்பி வேலைக்கு போறேங்கிறான். இப்படி எடுத்து பார்த்தோம்னா ஒரு 3 வருஷம் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்தி மாத்தி கவலை தான். பின்னாடி எல்லாத்துக்கும் நாம கவலைப்பட முடியுமா? ஏதோ படிக்க வச்சோம், கல்யாணம் பண்ணி வச்சோம், அதோட சரியா போச்சு. மகனே கொஞ்சம் உன் வாழ்க்கை நீ பார்த்து. இல்ல அப்பா அம்மாட்ட வந்து நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னா ஒரு மகான்கள்ட்டையோ அல்லது நமக்கு தெரிஞ்சத்தையோ சுதர்சன அஷ்டகம் சொல்லு, துர்கா ஸ்தோத்திரம் சொல்லு, சுந்தரகாண்ட பாராயணம் பண்ணு, பெருமாளை தரிசனம் பண்ணு, நாராயணிய பாராயணம் பண்ணு, ஸ்ரீஸ்துதி சொல்லு, கனகதாரா ஸ்தோத்திரம், இதெல்லாம் நித்திய விஷ்ணு சாஸ்திரம், இதெல்லாம் நித்தியம் சொல்லணும். சௌக்கியமா இருக்கணும்னு நினைச்சா போறாது, சௌக்கியத்துக்குள்ள காரியங்களை செய்யணும். இந்த பொதுவா நாம செய்யறதெல்லாம் பணம் சம்பாதிக்கிறதுக்குள்ள காரியம். சௌக்கியம் வேற, வசதி வேற. எல்லாரும் மனசுல வாங்கிக்கோங்க, அப்பதான் புரியும்.
வசதியா இருந்தா சௌக்கியமா இருக்கலாம்னு நாம நினைக்கிறோம். வசதி இருந்தாலும் சௌக்கியமே இல்லாதவ எத்தனை பேர் இருக்கான்னு சொல்லட்டுமா? சௌக்கியம்ங்கிறது மனசு சார்ந்த விஷயம். அந்த சௌக்கியம்ங்கிறது பகவானுடைய கிருபையினாலதான் நமக்கு கிடைக்கும். மனசுல உள்ள பயம், கவலை இருக்கு பாருங்க, இது உலகத்துல வேற எதாலையும் சரி பண்ண முடியாது. தனக்கு உவமை இல்லாதால் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றலரிது. குறள் திருக்குறள் திருக்குறள்ங்கிறா, இதெல்லாம் எடுத்து சொல்ல மாட்டேங்கிறான். இது திருக்குறள் தான். தனக்கு உவமை இல்லாதான் யாரு? முத்தப்பன், மணியப்பன், கண்ணப்பன், தன் ஒப்பார் இல்லா அப்பன் பெருமாள். உப்பிலியப்பன் இல்ல, ஒப்பிலியப்பன். ஒப்புன்னா சமம்னு அர்த்தம். அப்புறம்தான் உப்பு இல்லாம பூஜை பண்றதுங்கிற சம்பிரதாயம் அப்புறம் வந்ததுதான். பகவானுக்கு ஒரிஜினலா என்ன பேருன்னா ஒப்பிலியப்பன் தான். ரொம்ப பேருக்கே அது தெரியாது. ஒப்பிலியா உப்பிலியா அப்படின்பா. ஒப்பிலிதான், ஓதான் போடணும், ஊ போடக்கூடாது. ஒப்பில்லாதவன் அர்த்தம். அந்த பகவானுடைய திருவடியை பிடிச்சாதான் மனக்கவலை போகும். அதனால பகவானை பிடிச்சுக்கோன்னா அதை செய்ய மாட்டேங்கலாம். பாக்கி விதவிதமா காரியங்களை செய்யறதுக்கு தயாரா இருக்கா, ஏமாறுறதுக்கு தயாரா இருக்கான். போலிகள்கிட்ட போய் ஏமாறுறதுக்கு தயாரா இருக்கான். ஒரே நாள்ல உன் கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆயிடும், ஒரே மணி நேரத்துல ஆனந்த அனுபவம், நீ சொர்க்கத்தை அடையலாம் பிரம்மத்தை அடையலாம்னு சொன்னாலே ஃப்ராடுன்னு அர்த்தம். அப்படிலாம் நடக்கவே நடக்காது. ஒரு விதை போட்டாலே வரதுக்கு 10 நாள் அது முளைச்சு வருது. அப்படிங்கிறதே ஒரு நாள்ல எப்படி பெரட்டி மாத்திர முடியும்? நம்மளுடைய நல்ல செயல்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வரத்தே வாழ்க்கையானது மாறும். அந்த காலமும் வரணும். தசாபுக்தி ரீதியா சில சமயம் கெட்ட தசைகள் நடக்கும். அப்ப நாம பண்ற காரியங்கள் எதுவுமே பலிக்காது. அப்ப நமக்கே என்ன தோணும், இத்தனை செய்யறமே பலிக்கலையே, எல்லாமே பொய்யோ அப்படின்னு தோணும். பொய் இல்லை, அதெல்லாம் வெயிட் பண்றது. உங்களுக்கு எப்ப நல்ல காலம் வருதோ அப்ப பலிக்கும். இப்ப டவுன் முழுக்க காங்கிரீட்டா போயிடுது. ஒரு மண் தரையெல்லாம் உள்ள கிராமங்கள்ல பார்த்தேன்னா வெய்ய காலத்துல பார்த்தா ஒரே கட்டாந்தரையா இருக்கும், ஒரு புல்லு பூண்டு கூட இருக்காது. ஆனி மாசம் ஆடி மாசம் ஒரு மழை பெஞ்ச உடனே அத்தனையும் முளைக்கும். எங்க பாரு ஒரே செடி கொடியா இருக்கும். ஒரு நிமிஷம் நாம யோசனை பண்ணுவோமே, இத்தனை செடி கொடி முளைக்கிறதுக்கு யார் விதை போட்டா?
நாம போடல, எப்படி முளைச்சது? எல்லாம் பூமியில இருக்கு. இத்தனை நாளா ஏன் முளைக்கல? காலம் வரல. அந்த காலம் வந்தவுடனே அது எப்படி முளைச்சு வருதோ அது மாதிரி வாழ்க்கையும் காலம் இருந்தா பிரகாசிக்கும். அது தகுந்ததான காலம் வரத்தே தான் பிரகாசத்தை அடையும். அது அதை தெரிஞ்சுக்கணும்.